Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது J S W Energy. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்சியேஷன், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ஆக்ஷன். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக அறுநூத்தி எண்பத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுநூத்தி நாற்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். அதே மாதிரி பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் ஸ்டாக்னேட், இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை இபிஎஸோட டிடிஎம்மோட க்ரோத் குறைஞ்சாலோ இது வந்து ஒரு பெரிய கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பன்னெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் சேல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு முந்நூற்றம்பது கோடி கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நாலு புள்ளி ஒம்பது அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒன் ஒரு ரூபா தொண்ணூறு பைசா கூட. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டு குவார்டரா ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு நாலு குவார்டராவோ இல்லாட்டி அஞ்சு குவார்டராவோ பார்த்தோம்னா இது ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் கடந்த ரெண்டு குவார்டரா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இதில் ஒரு சிக்னிஃபிகன்ஸ் நம்ம பார்த்தோம்னாக்க எப்பப்பெல்லாம் டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே லோ வைக்கிறான். இப்போ நம்ம பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பர் மாதத்துக்கு இபிஎஸ் உடைய பாயிண்ட் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி நாலு. இது செப்டம்பரை காட்டிலும் கிட்டத்தட்ட நாலு ரூபா, அது மூணு ரூபா எண்பது பைசா கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னாக்கா ஒன்று புள்ளி ஒன்று, அது செப்டம்பரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ரூபா எண்பது பைசா கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் பார்த்தோம்னா ரெண்டு, கிட்டத்தட்ட செப்டம்பருடைய ரிசல்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் கம்மியாக இருக்குது. இதே பேட்டர்ன் இப்போ ஃபாலோ ஆகுது அப்படின்னு சொன்னால் இவனும் கம்மியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் உடைய லெவல் வந்து ஒன்று புள்ளி நாலுக்கு கீழே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து பதினொன்று புள்ளி ரெண்டுலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். ஒன்று புள்ளி நாலே மெயின்டைன் பண்ணாங்கன்னா எகெயின் திருப்பி பதினொன்று புள்ளி ரெண்டுங்கிற லெவல் ஸ்டாண்டர்டைஸ் இது ஸ்டாக்னேட்டாக இருக்கும்.
அதுக்கு அடுத்து வரக்கூடிய மார்ச் மாசத்துலேருந்து ஒரு க்ரோத் ட்ரெண்டு வந்து இவங்கள்ட்ட கிடைக்குதுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அப்போ டிசம்பர் லோ ஆயிட்டு மார்ச்லேருந்து ஸ்லோவாக செப்டம்பர் வரைக்கும் க்ரோ ஆகுறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இப்போ நமக்கு எக்ஸல் ஃபார்மேட்டில் கிடைக்கக்கூடிய வேல்யூவோட ரேஞ்ச் வந்து முந்நூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து ஐநூற்றி ஆறு. இது யதார்த்த சூழலில் நமக்கு ஒத்து வரலை. ஸோ இப்போ நம்ம வந்து பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி போகிறோம். அதில் கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நம்ம பேசுகிறது இந்த குவார்ட்டருக்கு மாத்திரம்தான். ஆனுவலைஸ்டாக நான் ஜனவரி மாதத்துலேருந்து போடுவோம். இப்போ இது இந்த குவார்ட்டருக்கு மாத்திரம்தான். இப்போ பிரேக் பாயிண்ட்டுங்கிறது எழுநூற்றி இருபத்தி மூணுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இப்போ இவன் வந்து கீழே இறங்கிட்டான். எஸ் ஒன் வந்து அறுநூத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று, கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பது கிட்டக்க வந்துட்டு இவன் இப்போ முட்டிக்கிட்டு நிற்கிறான். இதை உடைச்சான்னா எஸ் டூ ஐநூற்றி எண்பதுலேருந்து ஐநூற்றி அறுபதுக்கும் எஸ் த்ரீ நானூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து நானூற்றி எழுபத்தி ஒம்போதுக்காகவும் வாய்ப்பு இருக்குது. இவன் இப்போ இங்கே சப்போர்ட் எடுத்துட்டு டபுள் பாட்டம் சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மேலே ஏறி பிரேக் பாயிண்டான எழுநூற்றி இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபத்தி மூணுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பிரேக் பண்ணினான்னா ஆர் ஒன் எழுநூற்றி எழுபத்தி நாலுலேருந்து எண்ணூற்றி அஞ்சு, ஆர் டூ எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி எண்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.